வணக்கம். Rama Govindதெய்வீக பதிவு சேனலில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு சீதா தேவி பூமிக்குள் சென்ற ஸ்தலம் பற்றியும் சீதையை பிரிந்து ராமர் துன்பமடைய யார் காரணம் அப்படின்றத பற்றியும் பார்க்க போகிறோம். ராமபிரானின் மனைவி சீதாதேவி ராவணனால் கவர்ந்து செல்லப்பட்டு இலங்கையில் சிறை வைக்கப்பட்டிருந்த போது அவரை மீட்டு அயோத்தி திரும்பும் முன்பாக சீதையின் கற்பு திறனை உலகிற்கு நிரூபித்து காட்டுவதற்காக தீக்குளித்து வரும்படி ராமர் கூறினார். அதன் பின்னர் மீண்டும் ஒரு முறை சீதை தேவியை தீக்குளிக்கும்படி கூறியதால் சீதாதேவி கடும் கோபமடைந்து பூமிக்குள்ளேயே சென்றாள். இதையடுத்து அவள் எந்த இடத்தில் பூமிக்குள் சென்றாள் என்று தெரிந்து கொள்வோம். நேபாளத்தில் உள்ள மிதிலாபுரியை ஆட்சி செய்து வந்த ஜனக மன்னர் சிறந்த ராஜரிஷியாக செயல்பட்டு வந்தார். அவருக்கு திருமணமாகி நீண்ட நாட்களாக குழந்தை இல்லாத நிலையில் பூமாதேவியின் அம்சமான சீதையை குழந்தையாக கண்டெடுத்தார். ஒரு சமயம் நாட்டில் விவசாய பணியை நாட்டு மக்கள் எல்லோரும் தொடங்கும் வகையில் ஜனகரும் நிலத்தை உழுது தொடங்கி தொடக்கி வைத்தார். அப்போது பூமிக்குள் இருந்து பெட்டிக்குள் சீதாதேவி அழகிய பெண் குழந்தையாக ஜனகருக்கு கிடைத்தாள். அவ்வாறு சீதை கிடைத்த இடம் சீதாமர்ஹி என்பதாகும். பகவான் மகாவிஷ்ணு பூவுலகில் அவதாரம் எடுத்து வந்ததை அடுத்து பூமாதேவியின் மகளாக அவதரித்த சீதாதேவியும் பூமியை போன்றே மிகவும் அமைதியாகவும் அடக்கமாகவும் இருந்தாள். இதையடுத்து சீதா வளர்ந்து பருவ மங்கையான போது ராமபிரானை மணந்து அயோத்தி சென்றாள். ஆனால் விதியின் செயல் காரணமாக இனிய மண வாழ்க்கையை சீதை தொடங்கும் முன்பாக அவள் வாழ்வில் பெரும் சுனாமி வீசி சொல்ல முடியாத துயரங்களையும் கஷ்டங்களையும் கொடுத்தது. ராவணனால் சிறைப்பிடிக்கப்பட்டு இலங்கை சென்று ராமனால் மீட்டு திரும்பிய போது எல்லோரது சந்தேகத்தையும் நிவர்த்தி செய்வதற்காக தீக்குளித்து தனது கற்பின் வலிமையை நிரூபித்தாள். பட்ட காலிலேயே படும் கெட்ட குடியே கெடும் என்ற பழமொழிக்கேற்ப சீதைக்கு அடுத்தடுத்து துயரங்கள் ஏற்பட்டது. சீதையுடன் அயோத்தி திரும்பி ஆட்சி செய்து வந்த ராமன் ஒரு சமயம் குடியானவன் சீதையை குறித்து தவறாக பேசியதால் லட்சுமணனை கொண்டு காட்டில் வரச் செய்தான் கொண்டு விட்டு வரச் செய்தான். அதன் பின்னர் மற்றொரு சமயம் தனது குழந்தைகளையே யாரென தெரியாமல் அவர்களுடன் ராமர் யுத்தம் செய்யும் நிலை வந்தபோது உண்மையை தெரிந்த ராமர் சீதையை ஏற்றுக்கொள்வதாக கூறினார். ஆனால் அயோத்தி மக்களின் சந்தேகத்திற்காக இரண்டாவது முறை தீக்குளித்து வரும்படி கூறினார். அதை கேட்டு பொங்கி எழுந்த சீதாதேவி பூமி தாயை அழைத்து பூமிக்குள்ளேயே சென்று விட்டாள். அவ்வாறு சீதாதேவி பூமிக்குள் சென்ற இடம் சீதாமர்ஹி அருகே உள்ள சீதாமரி என்ற இடமாகும். இங்கு சீதைக்கு கோவில் உள்ளது குறிப்பிடத்தக்கது. பீகார் மாநிலத்தின் வடக்கில் மாநில தலைநகரான பாட்னாவிற்கு நூற்றி நாற்பது கிலோமீட்டர் தொலைவில் நேபாளத்தின் எல்லை அருகே சீதாமரி அமைந்துள்ளது. நன்றி. அடுத்ததா சீதையை பிரிந்து ராமர் துன்பமடைய யார் காரணம் அப்படின்றத பார்க்கலாம்.
நமது நாட்டில் இதிகாசங்களில் ஒன்றான ராமாயணம் மனித வாழ்க்கையில் கடைபிடிக்க வேண்டிய ஒழுக்கம், நீதி, நேர்மை, பிறன்மனை களவாமை, சகோதர உறவு போன்றவற்றை எக்காலத்திலும் எல்லோருக்கும் தெரிவிக்கும்படியாக இருக்கிறது. தெய்வமே மனித வடிவில் அவதாரம் எடுத்து வந்தபோதும் ராமபிரான் அவரது வாழ்வில் இரண்டு முறை சீதாதேவியை பிரிந்து வாழ்ந்ததற்கு யார் காரணம், எதற்காக அவ்வாறு நடந்தது என்று அறிந்து கொள்வோம். ராமபிரான் வாழ்வில் நடந்த திருமணம் எதிர்பாராமல் திடீரென நடந்து அதன் மகிழ்ச்சி சந்தோஷத்தை அடைவதற்கு முன்பாகவே வனவாசம் செல்ல வேண்டிய துர்பாக்கிய நிலை ஏற்பட்டது. அதேபோல் தசரதனால் பட்டாபிஷேகத்திற்கு நாள் குறிக்கப்பட்ட நிலையில் அதிலும் சந்தோஷம் கிடைக்காமல் முன்தினத்தில் மரவுரி தரித்து காட்டிற்கு செல்ல வேண்டிய அவலம் ஏற்பட்டது. ராமனின் பிரிவை தாங்காமல் உயிர் பிரிந்த தசரதனின் மரணத்தை கேட்டும் அவருக்கு ஈமச்சடங்கு செய்ய முடியாத நிலை ஏற்பட்டது. இவ்வாறு எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும் ராமனுக்கு மன நிம்மதி என்பது கிடைக்கவே இல்லை. ஆனாலும் அதற்காக ராமன் சிறிதளவு கூட மனம் கலங்கவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. பட்டாபிஷேகத்தன்று விதிவசத்தால் சீதையுடன் வனவாசம் சென்ற ராமபிரான் காட்டில் மாறுவேடத்தில் வந்த ராவணன் சீதையை சிறையெடுத்துச் சென்றதால் அப்போது ஒருமுறை சீதையை பிரிந்து தவித்தார். அதன் பின்னர் சீதையை தேடி வானர படைகளின் உதவியுடன் இலங்கை சென்ற ராமபிரான் ராவணனை வதம் செய்து சீதையை மீட்டு திரும்பினார். இதையடுத்து பட்டாபிஷேகம் முடிந்த பிறகு நாட்டு மக்களின் ஒருவன் ராமரை அவதூறாக பேசினான் என்பதற்காக மறுபடியும் சீதையை பிரிந்தார். அப்போது சீதையை பிரிந்த ராமர் அதன்பின் மீண்டும் சீதையுடன் சேரும் வாய்ப்பே இல்லாமல் போய்விட்டது. கிருஷ்ண பரமாத்மாவே ராமனாக அவதாரம் எடுத்து வந்த போதும் எதற்காக இவ்வளவு சோதனைகள் துயரங்கள் ஏற்பட்டது? இந்திரன், தேவலோக பெண்கள், அஷ்டதிக் பாலகர்கள், தேவர்கள், கந்தர்வர்கள், அசுரர்கள் போன்ற பலரும் முனிவர்களின் சாபத்தால் பல்வேறு கஷ்டங்களை சந்தித்த போ சந்தித்தது போல் மகாவிஷ்ணுவும் ஒரு முனிவரிடம் வாங்கிய சாபத்தின் காரணமாகவே இத்தகைய துயரத்தை சந்திக்க வேண்டிய அவலம் ஏற்பட்டது. அசுரர்களை ஒரு முறை பிருகு முனிவரின் மனைவி காப்பாற்றியதால் அவரது தலையை மகாவிஷ்ணு தனது சக்கராயுதத்தால் துண்டித்தார். அதனால் பிருகு மகரிஷி உன் மனைவியை நீ பிரிந்து துயரமடைவாய் என்று சாபம் விடுத்தார். அதையடுத்து பிருகு முனிவரின் சாபத்தை ராமாவதாரத்தில் நிறைவேற்றுவோம் என்று மகாவிஷ்ணு கூறினார். மேலும் பிருகு முனிவரின் சாபம் தேவர்களுக்கு வரமாகும் வகையில் ராமபிரான் அனைத்து துன்பங்களையும் சகித்து கொண்டு ராவணனை வதம் செய்தார். இறைவனாக இருந்தபோதும் மனிதர்கள் போன்று ராமர் துன்பமடைந்துள்ளார். நன்றி.